கிறிஸ்துவுக்கு எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனாகிய கடவுள் இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது 1 சாமுவேலின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 11வது வசனத்தின் முற்பகுதி. நீர் செய்தது என்ன என்று சாமுவேல் கேட்டதற்கு சவுல், ஜனங்கள் என்னை விட்டு சிதறி போகிறதையும் குறித்த நாட்களின் திட்டத்திலே நீர் வராதையும் பெலிஸ்தியர் மிக்மாசிலே கூடி வந்திருக்கிறதையும் நான் கண்டபடியினாலே, நான் கண்டபடியினாலே. அன்புக்குரியவர்களே, சவுல் அரசனாக பொறுப்பேற்றதற்கு பின்பதாக சவுலை அபிஷேகித்த சாமுவேல் பல்வேறு திட்டங்களிலே ஆலோசகராக இருந்து செயல்படுகிறார். அவர் இவனுடைய வெற்றி வாய்ப்புக்கு ஆலோசனை கொடுத்த பொழுது, ஒரு சமயம் ஒரு பிரச்சனையிலே அவன் இருக்கும் பொழுது அவன் 7 நாள் மட்டும் காத்திருக்கிறான் இந்த சவுல். ஆனால் சாமுவேல் வராதபடியினால இவன் ஒரு காரியத்தை செய்கிறான். அதற்குத்தான் சாமுவேல் சொல்லும் பொழுது, நீர் செய்தது என்ன? இன்றைக்கு அநேக மக்கள் தங்களுடைய பதவியின் அடிப்படையில, பணத்தின் அடிப்படையில, பொறுப்புகளின் அடிப்படையில, தலைமைத்துவத்தின் அடிப்படையில நான் யாரையும் எதற்கும் கேட்க வேண்டியது இல்லை, என்னுடைய சுய சிந்தையின்படி செய்து விடுவேன் என்று சொல்லி செய்கிறதை நாம் பார்க்கிறோம். நான் என்கிற எண்ணம் மனிதனுடைய வாழ்க்கையில வீழ்ச்சிக்கு அது வித்திடுகிற ஒன்றாய் காணப்படுகிறது. ஒரு ஞானி ஒரு கேள்வியை கேட்கிறார். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே குழந்தையாய் இருக்கிறான், அப்பொழுது நான் எங்கே? வாலிபனாய் இருக்கிறான், அப்பொழுது நான் எங்கே? வயோதிகனாக மாறுகிறான், அப்பொழுது நான் எங்கே? இந்த பருவத்தில எந்த இடத்துல நான் என்கிற எண்ணம் இருக்கிறது? குழந்தையாய் இருக்கும் பொழுதும் வாலிபனாய் இருக்கும் பொழுதும் வயோதிகனாய் மாறும் பொழுதும் அங்கே பருவங்கள் மாறும் பொழுது வாழ்க்கை நிலைகளும் மாறுகின்றன. நான் என்கிற எண்ணங்களுக்கான இடம் அங்கே இல்லை. நான் என்னுடையது என்கிற வார்த்தை அது இறைவனுக்கு மட்டுமே பொருத்த முடியுது. இறைவன் தான் எல்லாவற்றையும் உருவாக்கினவர், படைப்பாளர். இறைவன் அண்ட சராசரங்களை ஆளுகை செய்கிறவர். இறைவன் தான் தன் மக்களுடைய வாழ்வின் காரியங்களை பொறுப்பெடுக்கிறவர். அவர் நான் என்று சொல்லுவதிலே உரிமை இருக்கிறது. ஆகவே தான் யோவான் நற்செய்தியினுள்ளே நானே என்கிற வார்த்தையை பயன்படுத்தி அவர் சொல்லுகிறார். யாத்திராகம பற்றிய புஸ்தகத்துல நான் யார் என்று சொன்னால் இருக்கிறவராகவே இருக்கிறேன், I am the I am என்று சொல்லுகிறார். என் ஆண்டவருக்கு அந்த உரிமை இருக்கிறது. ஆனால் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு அந்த உரிமை இருக்கிறதா என்று சொன்னால் அது கேள்விக்குறிதான். அன்புக்குரிய விசுவாசிகளே, ஒரு அருமையான ஞானி இருந்தார்.
டயோவினஸ் என்பது அவருடைய பெயர். அவர் ஒரு நாள் ஆற்றங்கரையின் மணலில குளிர் காயும்படியாக, அந்த இளம் வெயிலை பெறும்படியாக ஒரு துண்டை விரித்து படுத்திருந்தார். அப்பொழுது மகா அலெக்சாண்டர் the great அவர் அந்த வழியாக இவரை பார்ப்பதற்காக வந்தார். வந்தவர், நான் அலெக்சாண்டர் வந்திருக்கிறேன் என்று சொன்னார். நீ போ அந்த பக்கம் என்று சொல்லி அந்த மனிதர் ஒரு அலட்சியமாக இந்த துறவி சொன்னார், அல்லது ஞானி சொன்னார். உங்களுக்கு என்ன வேண்டும்? பொன் வேண்டுமா, பொருள் வேண்டுமா, மாளிகை வேண்டுமா, எல்லாவற்றையும் தருகிறேன், நான் அலெக்சாண்டர் என்று சொன்னார். அப்பொழுது அவர் சொன்னார், உன்னுடைய பொன்னும் பொருளும் எனக்கு வேண்டாம், நான் செத்த பிறகு வா என்று சொன்னார். நான் செத்த பிறகு வா என்று சொன்னதும், நான் செத்த பிறகு என்ன இருக்கிறது என்று சொல்லி இந்த அலெக்சாண்டருக்கு ஒரே ஆச்சரியம். அவரிடத்துல கேட்டார், நீங்கள் செத்த பிறகு நான் வந்த, நான் செத்த பிறகு அல்ல, உன்னிடத்துல இருக்கிற நான் என்கிற அகம்பாவம் செத்த பிறகு வா என்று சொன்னார். நீ வந்தபொழுது என்ன சொன்னாய்? நான் அலெக்சாண்டர் வந்திருக்கிறேன் என்று சொன்னாய். அந்த நான் என்கிற வார்த்தை, தான் என்கிற அகம்பாவம் வாழ்க்கையிலே ஒன்றுமில்லாத நிலைக்கு நேராக கொண்டு போய் விடுகிறது. அன்புக்குரியவர்களே, எதை அகற்ற வேண்டுமோ, எப்பொழுது அகற்ற வேண்டுமோ அப்படி அகற்றும் பொழுது நான் யார் என்பதை புரிந்து கொள்ளுவோம். இறைவன் தருகிற வெற்றியின் இலக்கு நம்மை புரிந்து கொள்ள செய்யும் பொழுது இறைவனுடைய அடியார்களாய் வாழ்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்கள் உலக வாழ்க்கையில நான் என்கிற எண்ணங்கள் எங்களை மேலிட்டு எங்களை அழுத்தாதபடிக்கு எல்லாம் எங்கள் ஆண்டவர் என்பதை புரிந்து கொண்டு வாழ உதவி செய்யும் ஆசீர்வதி. இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள் பிதாவே, ஆமென்.